ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே,
நீ வாழ்ந்து காட்டு. உன்னை அவமானப்படுத்தும் போது நீ அவதாரமெடு. வீழ்கின்ற போதெல்லாம் நீ விஸ்வரூபமெடு. புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை விட்டுவிட்டு நீ மற்றவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டு. உன்னை யார் உதாசீனப்படுத்தினார்களோ அவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டு. வாழ்க்கையில் ஜெயித்திட எல்லா முயற்சிகளும் உழைப்புகளும் மிக மிக அவசியம். நானும் உழைக்கின்றேன், நானும் முயற்சிக்கிறேன், பிறகு எனக்கு ஏன் வெற்றி என்னும் கிரீடத்தை ஏன் என்னால் சூட முடியவில்லை என்று கேட்கிறாய் அல்லவா? உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்ற பூக்களை பறிக்க சில முட்களிடம் நீ காயப்பட வேண்டுமே. காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்வின் இன்னொரு பக்கம் இருக்கும் தோல்வி என்ற மிகப்பெரிய பாடத்தை நீ கற்க வேண்டுமே. உன் வெற்றிக்கு நடுவில் உனக்கு ஏன் இந்த சர்க்கல் என்று தோன்றுகிறது? அப்படித்தானே தோன்றுகிறது. மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது என்பதை நீ புரிந்து கொள். மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை எல்லாம் நீ எதிர்த்து பொறுமையையும் நிதானத்துடன் நம்பிக்கையோடு செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்ற உணர்வை நீ அடைவாய். அந்த உலகமே உன் வசப்படும். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ அது மனம் தளராது நின்றால், அதிலேயே நீ நின்றால் எல்லாமே உனக்கு வெற்றியாகவே முடியும். உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்கதை போன்று உணர்கிறாயா? நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையுமே யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உன் மனதிற்குள் கொண்டு வா, உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என்னுடைய பிடிதான் என்பதை உணர்வாய். உன்னை நான் என்ற உன் சாய்தேவா தாங்குகிறேன் என்பதை நீ மனதார உணர்வாய். எதற்கும் நீ அஞ்சாதே. எதையுமே நீ துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்றுமே உனக்கு இருக்கும். உன்னை நிச்சயம் நான் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாமே வெற்றியாகவே இருக்கும். அதற்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். என் பரிபூர்ண அருளையும் ஆசீர்வாதங்களையும் அன்பையும் எப்போதுமே நான் உனக்கு அருளுவேன். நீ மகிழ்ச்சியுடன் கூடிய நல்ல வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் அப்பா நான் பொறுப்பு. நீ நன்றாக வாழ்ந்து காட்டு. உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்.